ஹலோ குட் மார்னிங் வீவர்ஸ், வாங்க எம்மி விலாக்ஸ் ஆஃப் Malarvizhi சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குல்ஃபிங்க. அந்த அடிக்கிற வெயிலுக்கு சூப்பராக குளு குளுன்னு குல்ஃபி செஞ்சு சாப்பிட்லாம் வாங்க. இதுக்கு தேவை பால், சர்க்கரை, கார்ன்ஃப்ளவரு, ரோஸ் மில்க் பவுட்ரு. இதை வச்சு நம்ம செய்ய போகிறோம் வாங்க. சிம்பிளாக சூப்பராக ஹெல்த்தியாக செய்யலாம் வாங்க. இந்த பாலை வந்து ஒரு அடிகனமான பாத்திரத்தில் ஊற்றி நல்லா பொங்குனதுக்கப்புறம் தீயை குறைச்சி வச்சுருங்க. ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு பொறுமையாக கிளறுங்க. சைடில் ஆடையெல்லாம் விழுகிறத அப்படியே எடுத்து எடுத்து விட்டு கிளறிட்டே இருங்க. கிளறிட்டே இருக்கையில் அந்த பால் கொஞ்சம் சுண்டி வந்துவிடும். நம்மளுக்கு தெரியும் அந்த அளவு சுண்டி வரும், அது வரைக்கும் கிளறணும். இந்த பக்கம் பாருங்களேன், ஒரு மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நாலு ஸ்பூன் ரோஸ் மில்க் பவுட்ரு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நாலு ஸ்பூனு ஒயிட் சுகர் எடுத்து வச்சுருக்கேன். அரை டம்ளர் பாலுங்க இதை எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாலையும் அப்படியே கிண்டிக்குங்க. இந்த கார்ன்ஃப்ளவரை வந்து இந்த எடுத்து வச்சுருக்க பாலை ஊற்றி கரைச்சிக்குங்க. அதேமாரி ரோஸ் மில்க் பவுடரையும் கரைச்சிக்குங்க. கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்குங்க. இந்த பால் நல்லா இப்போ திக்கானதுக்கப்புறம் என்ன பண்ணால், நம்ம நாலு ஸ்பூன் ஜீனி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு கிளறணுங்க. உங்களுக்கு தேவைன்னா இன்னும் ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் சேர்த்தி கூட போட்டுக்கலாம், ஸ்வீட் அதிகமாக வேணும்னா. எங்களுக்கு இது போதும், அதனால் நான் நாலு ஸ்பூன் போட்டிருக்கேங்க. போட்டுட்டு பாருங்கள், இதையும் நல்லா கட்டி இல்லாமல் ரெண்டையுமே தனித்தனியாக கரைச்சி வச்சாச்சுங்க. இதை வந்து நான் ஒரே ஃப்ளேவராக செய்யாமல் ரெண்டாக செய்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், பால் நல்லா கொஞ்சம் ஓரளவு திக்காயிடுச்சுங்க. இப்போ அந்த கார்ன்ஃப்ளவர் கரைச்சிருக்கோம் பாருங்கள், அதை எடுத்து இதில் ஊற்றிடுங்க. ஊற்றி கைவிடாமல் அப்படியே கிளறிட்டே இருங்க. அடி பிடிச்சிடக்கூடாது, கிளறிட்டே இருங்க. இந்த கார்ன்ஃப்ளவர் ஊற்றுனா ஒரு two to three minutes four மினிட்ஸ்லேயே வந்து உங்களுக்கு பால் இன்னுமே திக்காகுங்க. இன்னும் திக்கானதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோன்னா, அதில் வந்து நான் கொஞ்சம் நட்ஸ் போடலான்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு ஐடியா வந்துச்சு. அதனால் கொஞ்சமாக முந்திரி பருப்பை க்ரஷ் பண்ணி நல்லா பொடி பண்ணிவிட்டு, அதாவது வாயில் தட்டுப்படுற அளவுக்கு உடச்சி எடுத்துக்கிட்டு போட்டுக்கிட்டேன். அதோட பாதாம் பருப்பும் அதுமாரி கொஞ்சம் எடுத்து உடச்சி போட்டுக்கிட்டேங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், அதுக்காக தான். சரிங்களா? பாருங்கள், அதையும் போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா கிளறிக்கலாம். இன்னும் வறுத்த நிலக்கடலை இருந்தால் கூட உடச்சி போட்டுக்கலாங்க. போட்டு கிளறி ரெண்டு பாதியாக பிரித்து, ஒரு பாதியில் வந்துட்டு ரோஸ் மில்க் கல பவுட்ரு கலந்து வச்சதை வச்சுக்கிட்டேங்க. அதைய இன்னொரு பாதியில் வந்துட்டு வெனிலா எசன்ஸ் போட்டேன். இது வந்து ரோஸ் மில்க் பவுட்ரு கலந்து கொஞ்சம் தண்ணி விட்ட மாரி இருந்ததுன்னு திரும்ப கொஞ்சம் வச்சு சூடு பண்ணிவிடுவோன்ட்டு கிளறும்போது திக்காயிடுச்சு பாருங்கள். நல்லா திக்கானதும் இதையும் இறக்கி வச்சாச்சு. இதில் வெனிலா எசன்ஸ் கொஞ்சம் போட்டுட்டு அதையும் கலக்கியாச்சுங்க. ரூம் டெம்பரேச்சரில் விட்டால் இந்த பால் சுத்தமாக ஆறுறதுக்கு இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகுங்க எப்படி இருந்தாலும். அந்த அளவுக்கு பொறுமை இல்லை. அதனால் என்ன பண்ணேன், ரெண்டையும் ஒரு தண்ணி வச்சு கிண்ணத்தில் தூக்கி வச்சுட்டேங்க. சீக்கிரமாக ஆறிடுச்சு. ஆறுனதும் என்ன பண்ணேன், என்கிட்ட வந்து குல்ஃபி மோல்டு இருக்குது. அதனால் அந்த குல்ஃபி மோல்டு எடுத்து வச்சு ஒரு நாலு குல்ஃபி வந்துட்டு வெனிலா ஃப்ளேவரும் நாலு குல்ஃபி வந்து ரோஸ் மில்க் ஃப்ளேவர்லேயும் ஊற்றிக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சுட்டு ஊற்றுறேங்க. நீங்கள் வந்து மோல்டு இல்லைன்னு கவலைப்பட வேண்டாம். மோல்டு இல்லைன்னா நம்ம டீ டம்ளர் இருக்குது இல்லைங்க, சின்ன சின்ன டம்ளரு, அதில் ஊற்றி ஸ்பூனை வச்சு வச்சிடலாங்க. அதையும் நான் செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், இதை போட்டு மூடி வச்சதும் அதையும் செஞ்சு காமிக்கிறேன்.
இந்த மாதிரி ஊற்றுற இந்த மோல்டில் ஊற்றிட்டு அதுக்கான மூடி இருக்குங்க ஸ்டிக்கோட, அதையும் வச்சு நல்லா டைட்டாக மூடி இதை வந்து ஃப்ரீசரில் சுத்தமாக எட்டு மணி நேரம் இருக்கணுங்க. எட்டு மணி நேரம் இருந்ததுன்னா உங்களுக்கு சூப்பரான குல்ஃபிங்க. சீப் அண்ட் பெஸ்ட் அண்ட் ஹெல்த்திங்க. நல்லா பெஸ்ட்டு, நல்லா வீட்டில் நம்ம ஹைஜீனிக்காக செய்கிறது நல்லாவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு வெளியே விற்கிற ஐஸை வாங்கி தர வேண்டாம். இந்த அடிக்கிற வெயிலுக்கு நம்மளுக்கே சில்லுன்னு ஏதாவது சாப்பிட்ணுன்னு தான் இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு போயிடலாம் வீட்டில். அது அழகாக சாப்பிட்டுட்டு விளையாண்டுட்டு இருக்க போகிறாங்க. அவங்க வேலையை பார்ப்பாங்க, நம்மளும் ரெண்டை சாப்பிட்டுட்டு நம்ம வேலையை பார்க்கலாம். அதுக்காக தான் இந்தமாரி சைட் பை சைடு இது காலையில் நீங்கள் செஞ்சீங்கன்னா ச மத்தியானம் நாலு மணிக்கெல்லாம் எடுத்து சாப்பிட்லாங்க. மூணு நாலு மணிக்கெல்லாம் அந்த மாரி செஞ்சு வச்சுக்கலாங்க. இப்போ மீதி இதை மூடி எடுத்து ஃப்ரீசரில் வச்சிட்றேன். மீதி இருக்கிறத வந்து நான் உங்களுக்கு டம்ளரில் ஊற்றி அதை எப்படி செய்யறதுன்னு காமிக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு ஃபாயில் பேப்பர் தாங்க அடிஷ்னலாக வேணும். குட்டி டம்ளரில் ஊற்றி ஃபாயில் பேப்பரை போட்டு மேலே கவர் பண்ணி அதை ஒரு ரப்பர் பேண்டு ஒன்று ரெண்டு போட்டு நல்லா டைட்டாக கவர் பண்ணிவிடுங்க. கவர் பண்ணி ந நடுவில் லேசாக ஹோல் போட்டு அதுக்குள்ளே ஸ்பூனை சொருகி விட்டிங்கன்னு வைங்களேன், ரெடி ஆகிடுங்க. அதையும் நம்ம மோ தூக்கி ஃப்ரீசரில் எட்டு மணி நேரம் வச்சிடணுங்க. வச்சிட்டோம்னா எட்டு மணி நேரம் கழித்து எடுத்தோம்னா சூப்பரான குல்ஃபி ரெடி ஆகிடுங்க. பாருங்களேன், இப்போ இந்த டம்ளரில் ஊற்றி நடுவில் ஒரு ஸ்பூன் எடுத்து சொருகிடுறதுங்க. இது திக்காக இருக்கிறங்காட்டிக்கு தாராளமாக நிற்கும். அப்படியே ஒரு ஃபாயில் பேப்பரை போட்டு பாருங்கள், ரெண்டு ரப்பர் பேண்டை போட்டு சுற்றி விட்டுட்டேங்க. தூக்கி இப்போ ஃப்ரீசரில் வச்சிட போகிறோம். எட்டு மணி நேரம் கழித்து தான் நம்ம இதை எடுக்கிறோங்க. எடுத்தோம்னா அவ்வளோ சா சூப்பரான குல்ஃபி டேஸ்ட்டாக நம்மளுக்கு கிடைக்குங்க. வெளியே காசு கொடுத்து வாங்குறத விட நம்ம வீட்டில் செஞ்சால் அது ஒரு இது. பாருங்கள், எடுத்து இந்த மோல்டை எடுத்ததும் அப்படியே எடுத்தால் வராதுங்க. மோல்டு அப்படியே பிடிச்சி தண்ணிக்குள்ளே ஒரு முக்கு முக்கி எடுத்துடலாம். இல்லை தலைகீழ திருப்பிட்டு மேலே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி விட்டு எடுத்திங்கன்னா அழகாக வந்துருங்க. சூப்பரான குல்ஃபி. நம்ம பாருங்கள், வெனிலா ஃப்ளேவரும் எடுத்துக்கிட்டோம், அதே போல் ரோ ரோஸ் மில்க் ஃப்ளேவரும் எடுத்துக்கிட்டோங்க. ரெண்டுமே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக பக்காவாக இருந்ததுங்க. அந்த நட்ஸு வாயில் தட்டுப்படும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இங்கே பாருங்கள், அந்த டம்ளரில் போட்டு வச்சோம்ல, அது இப்போ அப்படியே எடுத்தால் எடுக்காது. லேசாக தண்ணியில் முக்கிட்டு எடுக்கும்போது சூப்பரான குல்ஃபி பாருங்கள். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.